Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சென்னை தாம்பரம் அடுத்த நல்லம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயதான சங்கர். இவரது மனைவி செல்வராணிக்கு முப்பத்தி எட்டு வயதாகிறது. இந்த தம்பதிக்கு பத்தொன்பது வயதில் ஒரு மகனும் பதினாறு வயதில் ஒரு மகளும் உள்ளனர். செல்வராணி நல்லம்பாக்கத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வந்துள்ளார். அதே நிறுவனத்தில் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான குமரேசன். திருவண்ணாமலையை பூர்வீகமாக கொண்ட இவர் நல்லம்பாக்கத்தில் உள்ள வாடகை வீட்டில் தங்கி வேலை பார்த்து வந்துள்ளார். இருவரும் ஒரே நிறுவனத்தில் பணியாற்றி வந்ததால் குமரேசனுக்கும் செல்வராணிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் காலப்போக்கில் திருமணத்தை மீறிய உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து நேரம் செலவழித்து வந்தனர். யாருக்கும் சந்தேகம் வராமல் கடந்த ஐந்து ஆண்டுகளாக குமரேசனும் செல்வராணியும் தகாத உறவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன் குமரேசனுடன் பேசுவதை செல்வராணி தவிர்த்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதற்கிடையே கடந்த மூன்றாம் தேதி வேலைக்கு சென்ற செல்வராணி அதன் பிறகு வீடு திரும்பவில்லை. இதனால் பதறிப்போன கணவர் சங்கர் மனைவியை காணவில்லை என தாழம்பூர் போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். மேலும் செல்வராணிக்கு கடைசியாக போன் செய்தது யார் என்று ஆராய்ந்தபோது அதில் குமரேசனின் செல்போன் நம்பர் பதிவாகியிருந்தது. அப்போதுதான் குமரேசனும் கடந்த நான்கு நாட்களாக வேலைக்கு வரவில்லை என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனையடுத்து திருவண்ணாமலையில் பதுங்கியிருந்த குமரேசனை கைது செய்து தாழம்பூர் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்தனர். அப்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. சம்பவத்தன்று செல்வராணியை செல்போனில் தொடர்பு கொண்ட குமரேசன் உன்னிடம் கடைசியாக ஒருமுறை பேச வேண்டும் என கூறியுள்ளார். அதன்படி செல்வராணியை கீரப்பாக்கத்தில் இருந்து பைக்கில் ஏற்றிக்கொண்டு குமுளி காட்டு பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் கோபமடைந்த குமரேசன் செல்வராணியை துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி கொலை செய்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரு மணியளவில் குமுளி காட்டுக்குள் சென்ற போலீசார் அழுகிய நிலையில் கிடந்த செல்வராணியின் சடலத்தை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், குமரேசனுக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. அவருக்கு சமீபத்தில் தான் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. குமரேசனுக்கு திருமணம் ஆவதற்கு முன்பே செல்வராணியுடன் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தொடர்பில் இருந்திருக்கிறார். இந்த சூழலில் கடந்த சில மாதங்களாக குமரேசனை விட்டுவிட்டு கார்டன் சூப்பர்வைசராக பணியாற்றி வரும் கோபால் என்பவருடன் செல்வராணிக்கு திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டிருக்கிறது.
இதனால் ஆத்திரமடைந்த குமரேசன் செல்வராணியை கழுத்தை இறுக்கி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குமரேசனை கைது செய்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.